போட்டாச்சா? போட்டாச்சா? சிங்கம் சீரியஸ் ஆகி வீடு இப்போ கால் சிங்கம். இரு, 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 அப்பா, அப்பா, வா, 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 வா.
Joe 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 Joe.
டேய், உங்க ஃப்ரெண்ட் எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அம்மாடியோ. ஓ, ஏன் சாமி? என்னப்பா அந்த நாயா? ஆ, அது என்ன சொல்லிட்டாங்க கடைசியில்,
ஆ,
சிங்கம் வந்துச்சு சிங்கம் வந்துச்சுன்னு கதை கட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும் ஊருக்குள்ள.
ஊருக்குள்ள
ஆனால் அது என்னன்னா, யாரோ வளர்த்தாங்க நாய், அது வெறி பிடிச்சிச்சின்னு கொண்டாந்து அது கொல்லி கோயில் காடு மாதிரி இருக்குல்ல, அங்கே கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாங்க.
நாய்
இந்த ஆடு மேய்க்க போனவங்களாம் என்ன ஆயிடுச்சு, சிங்கம் வந்துச்சு நம்ம ஊருக்கு சிங்கம் வந்துச்சுன்ட்டு எல்லாரும் காப்ரா பண்ணிட்டாங்க.
மறந்து மறந்து.
அது கடைசியில் எல்லாரும் போகிற வரவங்களாம் வெறி பிடிச்சி கடிக்க போகும்போது தான் இது சிங்கம்லாம் இல்லை நாய், அதுதான் ஒன்றை பூரி விட்டுருச்சு.
பூனையில கடிச்சது.
ஆ, அப்போ நீ ரொம்ப குட்டி புள்ளலாம் இல்லை, ரெண்டாவது
இது அந்த நாய் கொண்டு வந்திருந்தாங்க, நான் தொட போய் கடிச்சது.
அது இல்லை செல்லம், அது தெருத்தி தெருத்தி அடிச்சாங்க.
அது
அது அந்த டீ கடைக்கு நின்றுச்சு.
அது கூட டிக்கெட்ல வந்து நின்றுச்சு, எல்லாரும் பார்த்தாங்க.
அப்போ பழனி என்னன்னு ஒருத்தன் வந்தான்.
அப்பதான்
அவர் கூட்டிட்டு போய் காமிச்சாரு உடனே பழனின்னு.
அவங்க தான் கூட்டிட்டு போனாங்க. ஆமா, ஞாபகம் இருக்கு.
அது தொட்டு பார்க்கும்போது நிறைய யாரையும் பெருசா கடிக்கலன்றதால
தொட்டேன் தொட்டேன், கடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் கடிச்சது.
ஆமா,
அதுதான். ஏண்டா ஏண்டா உட்காந்துட்ட செல்லம், நீ ஆக்டிவாக இருக்க.
கீழே கேனு கீழே இருந்துச்சான் கேனு.
அதுதான். ஏய் சோட்டு சோட்டு, உன் ஃப்ரெண்டு வந்துட்டாங்க. ஹாய் சோட்டு, எப்படி சாப்பிட்டியா? டேய் பதில் சொல்லுடா, நீ எவ்வளோ ஆக்டிவாக இருக்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட் சிஸ்டர் ரொம்ப இங்கே பாருங்க.
வர வரான் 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 வரான். டீ போடுங்கண்ணா.
இப்போ இது இப்போ விளையாட்டு காட்டிகிட்டே இருக்காரு. செம்ம ஆக்டிவாக இருக்க மாதிரி தான் இருக்குது சிஸ்டர். அப்படியே ஃப்ரீ ஆகிட்டாரு. கொஞ்சம் வெது வெதுப்பான சுடு தண்ணி வச்சு சிஸ்டர் குளிக்க வச்சுருக்கோம். இப்போ இல்லை, ஒரு 5 மணிக்கெல்லாம் குளிக்க வச்சாச்சு. பாருங்க பாருங்க, எங்கே இடிச்சுக்க போறவா, இப்படிதான் அப்பப்போ நெத்தியில் இடிச்சுக்கிற. Joe எப்படி இருக்கு நீ சொல்லு. நார்மல் ஆகிட்டாரு. ஆமா சிஸ்டர், நல்லா விளையாடிட்டு இருக்காரு. இதுக்காகவே நாங்களும் சீக்கிரமா வந்துட்டோம் இன்னைக்கு, இவன் கொஞ்சம் விளையாடணும் அப்படின்னுட்டு.
நாங்க மூணு பேரும் ஒன்றா இருந்தா அவருக்கு ஜாலி தான்.
ஆமா, நாங்க எல்லாரும் ஒன்னா இருந்தாவே சந்தோஷம் அவருக்கு. ஏன் Joe அப்படிதானே? ஆனா நீங்க எவ்வளோ விளையாட்டு பொருள் போட்டாலும் அவருக்கு தேவையானது இந்த எண்ணெய் டப்பா, வாட்டர் பாட்டிலு, அப்புறம் அந்த கட்டை பை. ஏவா ஜப்பியா,
7 8 கட்டை போய் போயிருக்கோம், 7 8 தலைகாணி போயிருக்கோம்.
தலைகாணி தான் மெயின். அதை வீடு ஃபுல்லாக துணியாக கிடக்கு, 2-3 நாள் அரைச்சது.
இது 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 ஒன்றும் இல்லை, அழுக்கு துணி அது. அண்ணா இங்கே போட வச்சுக்கிறான். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? அப்ப இவன் என்ன சாப்பிட்டா?
ஆ.
என்ன சாப்பிட்டா? பெடிகிரியா சிஸ்டர்? பெடிகிரி சாப்பிட்டானா சிஸ்டர்? நான் கொஞ்சம் சாயந்தரம் வந்துட்டேன் வீட்டுக்கு. அப்பா அப்பா அப்பா, அம்மா சை, ஐயோ ஐயோ, என்ன இறைச்சல்! ஏண்டா சாமி, 2 நாளா படுத்து படுக்க இருந்து இப்போ இன்னும் அட்டகாசம் அவனுக்கு. ஏன் அவர் தர போய் எடுக்க மாட்டாராமோ? ஏடா டே ஜோபியா, நீ போய் எடுக்க மாட்டியா?
ஹைட்னா எங்களுக்கு பயம்டா.
என்ன
ஹைட்னா எங்களுக்கு பயம். ஹைட் ஹைட்
பெடிகிரி தான் சிஸ்டர் சாப்பிட்டானா. பிரியாணி ஆனால் அவனேவே சாப்பிடல சிஸ்டர்.
கேட்ச் போடுங்க, அப்பாட்ட கேட்ச் போடுங்க.
பாரு. அப்பா அவன் செம்ம. இது மாதிரி டப்பாலாம் கரெக்டாக செம்ம ஆக்டிவாக இருக்கா சிஸ்டர். அம்மா ஐயோ பா.
வாயில மாட்டணும், ஆனா மாட்டவும் கூடாது.
ஆ, அப்படி பார்த்த பாத்திரம் கரெக்டு.
அப்படிப்பட்ட பாத்திரம். வாயில மாட்டவும் மாட்டவும் கூடாது. அப்படிப்பட்ட பெரிய சிரிக்க புடிங்க ஏங்க போல கேட்ச் போட்டு
அம்மா ஆமா சிஸ்டர், இன்னைக்கு சீக்கிரமாவே வந்துட்டோம். இதுக்கு மேல நம்மளால முடியாது. 8 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். வந்து இம்ம நேரம் கொஞ்சம் ஆக்டிவா, கொஞ்சம் கொஞ்சமா ஆக்டிவ் ஆகுனாரு அவங்க அண்ணாரு. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சிஸ்டர்? இவனை சமாதானப்படுத்துறது இவரு படிக்கிறது கட்டடிச்சிடுவாரு. சிஸ்டி அத்தைக்கு சொல்ல, எப்படி இருக்க நீ? என்ன படிக்கிற? எப்படி படிக்கிற? இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்கு? உன்னை கேட்காத நாளே இல்லடா. டேய் ஏன் ஜோக்குட்டி பேசு, இன்னைக்கு தானே இருக்க, பேசு. புடுங்கிறதுக்கு வரியா? சொல்லு, அத்தைக்கிட்ட சொல்லு.
நல்லா படிக்கிறேன்.
அப்புறம் அப்புறம்பா
ஆ, ஏன் கேட்ச் போடுங்க. நான் அங்கேயே இருக்கணும். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
சொல்லு அத்தைக்கிட்ட வேற ஏதாவது சொல்லு.
கேட்ச்.
எப்படி இருக்கு கிளாஸ்ல, எப்படி போகுது? ஏன்னா இன்னும் 1 மந்த் தானே இருக்கு. 1 or 2 month அவ்வளோதான். ஓகே, ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா உங்கள் ஸ்டடீஸில்?
அண்ணன் போடுமா?
Right, super.
அண்ணன் அண்ணன்.
ஆமாம் சிஸ்டர், வந்து செம்ம தூக்கம் சிஸ்டர். அந்த கடை பக்கமே போகல. கடைசியாக கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துட்டு சிஸ்டர், ஃப்ரீயாக ஆகியாச்சு சிஸ்டர். இன்னும் அடுத்த வாரம் ஒரு வேலை இருக்குது.
ஆ.
இந்த அளவுக்குலாம் நம்மளால சமைக்க தெரியாது சிஸ்டர். மெயினாக அவ்வளோ சாப்பாடு நாங்கள் 3 பேர் தான் செஞ்சுமே இங்கே.
எங்க போடு, எங்க போடு.
இங்கே பெரிய மாமியார் அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அதாவது பெரிய மாமியார் மருமக இருக்காங்க. அவங்க தான் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி. அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் செஞ்சோம். இன்னைக்கு எப்படி தெரியுமா சிஸ்டர், காலைல 7:30 மணிக்கு நான் கிளம்பி போனேன். அது போயிட்டு கிச்சனில் நின்னது நின்னது தான். குண்டா குண்டாலாம் 4 பேர் 4 இடத்துல வேலை செய்கிறோம். இட்லி தான் நம்ம ஹோட்டலில் கூட கம்மியாக தான் செஞ்சுருப்போம். ஏப்பா ஃபங்க்ஷனு கூட ஏன் இட்லிலாம் கொஞ்சமாக தான் செஞ்சுருப்போம்.
ஆ ஆஹா.
பொறுமையாப்பா பொறுமையாப்பா. சொட்டே ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க. இல்லை அவர் ஓடிட்டாரு. எதுக்குப்பா சுச்சு போயிருமா சிஸ்டர்? அவன் 10th sister இந்த விஷயம்.
அண்ணன் அவனை அவனுக்கு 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 அண்ணனை காணோம், தேடுறான்.
Joe உன்னோட ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க.
ஏய், அண்ணன் தேடுறான், அண்ணனை தேடுறான்.
அண்ணனை தேடுறான். ஆமா சோட்டே, அண்ணன் எங்கப்பா? அண்ணன் எங்கப்பா? அண்ணன் எங்க சாமி?
ஐயோ புள்ள பாவம், ரூமுல தான் பார்க்க போறாரு. இல்ல,
அச்சோச்சோ, உன்னை விட்டுட்டா போயிட்டான். போக மாட்டானே அப்படிலாம். தட்டு தட்டு குரல் கொடு. டேய் அண்ணன் வந்துட்டாடா, அப்புறம் என்னடா?
இங்க பாடுறா, இங்க பாடுறா.
சி பை செல்லம், அவன் டக்குன்னு ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி ஆகுறான் பாத்தியா?
பயப்படுறான்.
அவன் நம்ம விட்டுட்டு போறது போனாவே இவனுக்கு உடம்பு சரியில்லாம ஆகுது. சொட்டே இன்னொரு அத்தை உனக்கு படிப்பு தான் முக்கியம். அங்க பாரு, இன்னொரு அத்தை சொல்லியிருக்காங்க. நீ என்ன சொல்லுற? ஆ அப்ப அவன் தண்ணிக்கு போறான்னு நினைக்கிறேன். அப்ப சொல்லு, என்ன சொல்வ?
ஓகே ஓகே, நன்றி சொல்லுங்க.
பேசு. சரிங்க அத்தை, ஏதாவது உனக்கு மனசுல தோன்றது பேசு செல்லம். எப்பதான் பேசுறது அப்புறம்? ஓகே அத்தை, கண்டிப்பா நான் படிக்கிறேன்.
டேய் Joe, Joe,
உனக்கு இது ஏதாவது தோணுது, மூஞ்ச பார்க்கணும் செல்லம், வெக்கலாம் படக்கூடாது. சிஸ்டர் தப்பா எடுத்துக்காதீங்க, அவர் அவ்வளோதான் பாப்பாரு. அப்ப தண்ணிக்கு பார்க்குறான் இப்போ.
இது தண்ணி குடிக்கும்.
ஆமா சிஸ்டர், அவர் இருந்தாவே இவர் ஆக்டிவ் ஆயிடுறாரு சிஸ்டர். அப்பா எல்லா குக்கிங்லாம் முடிஞ்சிச்சு. மதியம் போய் படைச்சிட்டு வந்தாச்சு சிஸ்டர், அவ்வளோதான். இதோட நடப்புக்கு நைட்டு இப்போ லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காங்க, எத்தனை ட்ரம்மு முறுக்கு செய்யணும், என்னென்ன செய்யணுன்ட்டு லிஸ்ட்டு இன்றைக்கே போட்டு வச்சுட்டு வந்துட்டாங்க.
Joe, தண்ணி தண்ணி.
இதெல்லாம் ஜாலியாக தான் இருக்குது சிஸ்டர். ஆனால் இதெல்லாம் புதுசாக இருக்குது நம்மளுக்கு. இது வரைக்கும் மாமியார் இருக்குது, அவங்க இருந்த வரைக்கும் செஞ்சாங்க. இப்போ நான் வந்த வரைக்கும் இதுதான் முதல் முறையாக செய்கிறேன்னா எல்லாம் புதுசாக இருக்குது. ஓ கிராமம்னா இப்படி தான் போல இருக்குது அப்படின்னு தெரியுது சிஸ்டர். ஜாலியாக தான் இருக்குது அதுவும். ஆனால் வேலை தான் செய்ய முடியல. என்ன Joe?
சிஸ்டர், அக்கா எப்படி சிஸ்டர் இருக்காங்க? கையெல்லாம் எப்படி இருக்கு? சொட்டே, அத்தை சொல்கிறாங்க, மனுமதி அத்தை, நல்லா பேசணும், வெளி உலகத்தை நல்லா தெரிஞ்சுக்கணுமா. உண்மை செல்லம். நீ சிஸ்டர், இவனுக்கு ஊர் உள்ள ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் கூட கிடையாது சிஸ்டர். அப்படியே ஸ்கூல் போவார், நேராக வீட்டில் வந்து இருப்பார், வெளியில் போகவே மாட்டார். அது நம்ம எவ்வளோதான் சொன்னோம். கோவிலில் நிறைய பசங்க விளையாடுவாங்க சிஸ்டர். லீவில் இல்லை ஃபங்க்ஷன் டைம்லாம் அவ்வளோ பசங்க இருக்குங்க. இவன் போகவே மாட்டேன்றான் சிஸ்டர். ஏன்டா கோவமாடா? அவனுக்கு என்ன அது யார் கூடயுமே இருக்க மாட்டான் அப்படியே. ஆனால் வீட்டுக்கு போனால் எங்கள் அக்கா பசங்க கூடலாம் இருக்கான் சிஸ்டர். ஆனால் இங்கே பார்த்தா இப்படி தான் இருக்கான். உண்மைதான் சிஸ்டர். ஸ்கூல்லேயே இப்படி தானா சிஸ்டர்? இப்போ கூட ஃபைனல்ஸ் டே மீட்டிங் போன வாரம் சனிக்கிழமை வச்சாங்க சிஸ்டர். போன வாரம் இல்லை, அதுக்கு முந்தின வாரம்னு நினைக்கிறேன். அப்பயும் அதே தான் சிஸ்டர். உங்கள் பையன் அவ்வளோ சமுத்து பையன், யார்கிட்டயும் பேச மாட்டான். படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தணும். ஆனால் மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் உங்கள் பையனால் வந்ததே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒவ்வொரு ஸ்டாஃபாக இந்த முறை, இதுக்கு முன்னால் பிரின்ஸ்பால், கிளாஸ் டீச்சர் மட்டும் பார்த்தா போதும் சிஸ்டர். ஆனால் இந்த முறை ஒவ்வொரு ஸ்டாஃபையும் பார்க்க வச்சுட்டாங்க. எல்லாருமே இவன் அவ்வளோ அமைதியான பையன் தான் சொல்கிறாங்க சிஸ்டர். யார்கிட்டயுமே பேச மாட்டேன்றானாமா அங்கேயுமே.
சொல்றாங்க.
ஆ உண்மைதான் சிஸ்டர். அவங்க அப்பாவும் ஆனால் இதே மாதிரி தான். எல்லாருக்கும் கேட்டால் அவங்க அப்பாவும் இது மாதிரி தான், விவரம் தெரிகிற வரைக்கும் யார்கிட்டயும் பேசுனதில்ல, அந்த ஒரு ரீசனே சொல்கிறாங்க சிஸ்டர். அதனால நானும் அப்படியே விட்டுட்டு உட்காந்துருக்கேன். டேய், என்னடா பண்ணுறீங்கங்க? சந்தோஷம் சிஸ்டர், ரெண்டு பேரும் சரியாயிட்டீங்கல்ல, சந்தோஷம் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? குடலோவியம் தமிழ் உங்ககிட்ட தான் கற்றுக்கணும் சிஸ்டர். எனக்கு தமிழ் பேசுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் உங்களை மாதிரி தென்றல், குரலோவியம், எப்படி இவ்வளோ வித்தியாச வித்தியாசமாக பேர் வைக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா சிஸ்டர் ரெண்டு பேருமே?
என்னவோ வராங்க போறாங்க, என்னடா பண்றீங்க? ஏன்ப்பா அங்க போய் படுத்துட்ட?
தண்ணி இருக்குங்க. தண்ணி குடிக்கும்போது
அச்சோ தண்ணியில படுக்காதே.
கீழே கொஞ்சம் அவரு விடுவார்ல தண்ணி, அந்த தண்ணியில படுத்துட்டாரு.
ஆமா.
அவரால் முடியல, அவ்வளவுதான், டயர்ட் ஆயிட்டாரு.
ஏன் சாமி இப்படி? சரி வா, நம்ம ரூம்ல போய் தூங்கலாம் வா. முடியா
அவ்வளவுதான் டயர்டு. இதுக்கு மேலாம் அவரால் ஓட முடியாது.
வாப்பா, உள்ள வா வா, நம்ம போலாம். நீ வந்த நான் வருவான். அப்ப
நான் வரலாம். லைவ் வச்சுட்டு
போய் பார்த்தா சாமி போ. உண்மைதான் சிஸ்டர். அதை பற்றி பேசணுன்னே இன்னும் ரெண்டு அப்படியே மூஞ்சி சைலண்டாக ஆக்கிட்டான் பாரு சிஸ்டர். இதனாலே மேக்ஸிமம் நான் இவன்கிட்ட ரொம்ப பேசிக்கிறது இல்லை சிஸ்டர். நம்ம இது மாதிரி இது சரின்னு சொன்னாவே அவனுக்கு வருத்தம் வருது சிஸ்டர். அது எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றுறதா என்னன்னே தெரியல சிஸ்டர். வா சரி வா, அவ்வளோதான். Joe பையன் சைலண்ட் ஆகிட்டான் சிஸ்டர், அவ்வளோதான். இவ்வளோ நேரம் ஆக்டிவாக இருந்தார். துணியெல்லாம் சேர்ந்து போய் கிடக்குதே, நான் என்ன செய்ய?
ஏப்பா ஏன் நாளைக்கு போடலாம், ரெண்டு தடவை கூட போடலாம் நாளைக்கு போடுங்க, அவ்வளோதான்.
அப்படிதான் போடணும். சப்பாத்தா சப்பாத்தா.
நீ என்ன இதுக்கெல்லாம் கவலைப்பட ஆரம்பிச்சுட்டா சொல்லலாம்.
அப்படி என்ன பண்ணுது? இன்னும் 2 நாள் இல்லாதே ஊடு ஊடாவே தெரியல எனக்கு. அங்கே அங்கே சோஃபா ஃபுல்லாக துணி கிடக்குது, இங்கே ஃபுல்லாக துணி கிடக்குது.
அவ்வளோதான். நேற்று 4 துணி இருக்கும்போதே அந்த எடுத்துட்டு வந்து வச்சேன். இதில் நான் இது
அந்த அக்கா கிட்ட நான் சொல்லியே சொன்னேன் இன்னைக்கு கூட, ஏக்கா முடியல செஞ்சு கொடுக்கா அப்படின்ட்டு.
ம்.
எல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்குது. என்ன சாமி? ஆ அவ்வளோதானா? தம்பியால் முடியலையா? ஆ டயர்ட் ஆகிட்டாரா தம்பி? செப்பத்தா செப்பத்தா தூங்குறியா சாமி? ஆ அதெல்லாம் பசங்கிட்ட கூட என்னன்னா என்ன, சக்தி கிட்டலாம் சக்தி என்ன அப்படின்னு என்ன விஷயம் நம்ம சொல்ல சொல்கிறோமோ இல்லை கேட்குறோமோ அதை மட்டும்தான் சிஸ்டர் கேட்பான். எக்ஸ்ட்ராலாம் பேசவே மாட்டான். அதுவும் பசங்க கிட்ட பாப்பாங்க கிட்ட சுத்தமாக பேச மாட்டான் சிஸ்டர். இவங்க கிட்ட கூட சக்தி கிட்ட இல்லை ஏதாவது விஷயம் சொன்னால் மட்டும் அந்த அக்காங்க கிட்ட போய் கேட்பான். மற்றபடி யார்கிட்டயுமே பேச மாட்டான் சிஸ்டர். அப்படி சொல்கிறீங்களா சிஸ்டர்? பரவாயில்ல, அப்படி இருந்தால் கூட சந்தோஷம்தான் சிஸ்டர். எனக்கு இந்த விஷயத்தில் ரொம்ப வருத்தம் தான் சிஸ்டர். ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் கூட இல்லையே அப்படின்னு யோசிப்பேன். அவங்க அப்பாவையும் இது வரைக்கும் ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் கூட இல்லை சிஸ்டர். கடை வீடு கடை வீடு. கல்யாணம் பண்ணும்போது சென்னையில் ஒர்க் பண்ணாரு சிஸ்டர், அதோட சரி. இங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் கூட கிடையாது. உள்ளூரில் யாருமே இல்லை. ரொம்ப அந்த விஷயத்தில் வருத்தமாக இருக்கும். எனி டைம் நோ ஒரு மிஷின் வாழ்க்கை மாதிரியே தோண ஆரம்பிச்சிடுச்சு. சோட்டே அவ்வளோதானா? படுத்தாச்சா தம்பி? அவ்வளோதான், இதுக்கு மேலே முடியாது.
சப்பத்தா சப்பத்தா. ஆ என்னது இது? மூக்கு வேர்க்குதான்னு பார்க்கணும். மூக்கு வேர்க்குதா? இரு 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 இரு. ஓகே தம்பி, ஓகே ஓகேவா? சரி நீ பார்த்தா உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணல. ம் சிஸ்டர் இப்படி தான் சிஸ்டர் இருக்கான் இப்போ. ஆனால் கொஞ்சம் விளையாடிட்டான். இதுக்கு முன்னாடி சுத்தமாக விளையாட கூட இல்லை சிஸ்டர். இன்னைக்கு நேற்றுக்கு இன்னைக்கு எவ்வளோ பரவாயில்லன்ற மாதிரி இருக்கான். போ சாமி. அப்பா ம் போ. எங்கே போறீங்க? என் சொட்ட எங்கே போற?
Hi baby. Hi hi.
முதலில் நாய்க்கு சோறு போடும் பிரதர். அவன் சாப்பிட்டான் பிரதர். சாப்பிட்டு அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால அப்படி இருக்காரு. நாயெல்லாம் சாப்பாடு நாயின்னு சொல்லாதீங்க. சாப்பிட்டாரு பிரதர். ம் ஆமா சிஸ்டர், அவர் சாப்பிட போயிருக்காரு, அதான் அவர் கூடவே போயிட்டாரு. நாய்க்குட்டிக்கு இதுக்கு மேலே சாப்பாடு போட்டாலும் செரிக்காது பிரதர். அதனால ஒரு 8 மணிக்கு வரும்போதே சாப்பாடு கொடுத்து தான் வந்தார் அவர். ஓகே சிஸ்டர், சாப்பிடுங்க. அவரை இப்போ சிஸ்டர் மூக்கு பார்த்தீங்களா வேர்க்குதான்னுட்டு? என்ன இப்போ பண்ணுற? Hand wash.
கட்டு கட்டு உங்களுக்கு.
நீங்கள் சொல்கிறது உண்மை உண்மை பிரதர். ஆனால் அவனுக்கு இப்போ 2 நாளாக உடம்பு சரியில்லை, அதனால் அவர் இப்படி இருக்காரு. இன்னைக்கு தான் விளையாடவே ஆரம்பிச்சிருக்காரு.
ஐயோ, எட்டி பார்த்துட்டு படுத்துக்கிறாரு.
ஆமாம், அங்கே படுத்தாரு. எல்லாரும் நீங்கள் இங்கே இருக்கீங்க, ரூமுக்கு யாரும் வரலல்ல, அதனால அவர் இங்கே கிளம்பி வந்துட்டாரு.
ஆமாம், சரிதான்.
அவருக்கு நம்ம மூணு பேர் இருந்தா அந்த இடம் அவருக்கு சொர்க்கம் தான்.
ம், அதுதான்
வாடா அவர் மாட்டுக்கு என்ஜாய் பண்ணுவார்.
ஒரு பிரதர் சொல்லியிருக்காரு.
ம்.
ஃபர்ஸ்டில் அப்புறம் நிறைய நன்றி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இருக்கு சிஸ்டர், இப்போ நாட்டு சாமி ஈரம் இருக்கு சிஸ்டர். நான் அதனால தான் உங்களுக்கு காமிச்சேன். Joe காட்டு காட்டு காட்டு, இங்கே பாரு. இருப்பா, இங்கே வா, அம்மா கிட்ட வா, கீழே வாயேன், இங்கே வாப்பா. இங்கே பாருங்க சிஸ்டர், இப்படி தான் சிஸ்டர் இருக்கு. ஆனால் சாயந்தரமும் சக்தி மாத்திரை போட்டிருக்கான் சிஸ்டர். ஓகே, நல்லா தான் இருக்கானா. ஆனால் இப்போ கொஞ்ச நேரமாக ஆக்டிவாக இருக்கான் சிஸ்டர், செம்ம ஆக்டிவாக இருக்காரு. இப்போ கொஞ்ச நேரமாக அந்த டப்பானை வச்சு நல்லா விளையாடிட்டு இருந்தார். பயங்கரமாக குலைச்சி கூப்பிடுறாரு. ஓகே சிஸ்டர், சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. அவரு அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாரு, ஒன்றும் முடியல அவராலையும். எங்கே போகிறாரு? யாருப்பா? யார் சாமி? யாரு? யாராவது வராங்களா? கீழே பூட்டியாச்சு தானே? ஓகே சிஸ்டர், குரலோ சிஸ்டர். ஓகே சிஸ்டர், அதுதான் ஒரு டவுட்டு. அப்பா அப்பா அப்பா, என்னடா? ஓகே பிரதர், இதுதான் 1.5 வயசு ஆகுது பிரதர்.
Come on, come on, come on.
Sri தம்பியை கூப்பிடுப்பா.
Good night. Come on, come on, come on.
Sri தம்பியை கூப்பிடுப்பா.
Good night.
ஜோபியா,
Joe, முடியா?
அவனுக்கு கோவம் வந்துடுச்சு ஸ்ரீக்கு. சோட்டே ஜோபியா,
ஜோகடி, சரி குட் நைட். இங்கே படுத்துக்கிறியா?
சரி நான் போறேன், நான் போய் கதை சாத்த போறேன். Bye, good night.
Joe, good night.
நான் போறேன், நான் போறேன். நேத்திக்கெல்லாம் நீ கழுத, நேத்திக்கெல்லாம் படுத்து கிடந்து எந்திரிக்க மாட்டேன்னு வாழை கூட ஆட்ட முடியாம இப்போ என்ன இவ்வளோ வேகம்? இப்போ போய் என்ன சாதிச்சுட்டு வந்த நீனு? ஆ ஏப்பா என்ன சாதிச்சுட்டு வந்த இப்போ நீனு?
இங்க வா, இங்க வா, ரூம்ல போய் படு வா, அம்மா தூங்க போறா வா. ஓகே, உன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் குட் நைட் சொல்லு. <laughs> ஓகே ஓகே, 100% ஓகே தான். ஓகே சிஸ்டர், சந்தோஷம் இந்த வார்த்தை கேட்கும்போது. ஐயோ, good night sister. Okay okay sister. Brother okay brother, சந்தோஷம் பிரதர். அவர் நல்லா இருந்தால் போதுமானது எங்களுக்கு. ஓகே சிஸ்டர், அதனால தான் தமிழ் ஆர்வம். ஜோடே, நீ இப்படி உட்காந்துருக்கிறது உன் ஃப்ரெண்டுக்கு பிடிச்சிருக்கா, அழகா இருக்கியா நீனு? ஆ தம்பி, அழகா இருக்க. உன் ஃப்ரெண்டுக்கு எப்பயுமே உன்னை வர்ணிக்கிறது உங்கள் ஃப்ரெண்டுக்கு வேலை. ஏஞ்சோ இப்போ அடுத்த சிங்கிள் எங்கே போகலான்னு பார்க்குது, போய் படுப்போம். சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே சிஸ்டர். பிரதர் நீங்களும் சாப்பிட்டீங்களா? ஆமாம் சிஸ்டர், இப்போ செம ஆக்டிவாக தானே இருக்கான். ஓகே சிஸ்டர், ஓகே சிஸ்டர், நீ வா, உள்ள வா. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? அப்போ வாயை திறந்து நாக்கை நீட்டினாவே ஆரோக்கியமான நிலை தானா.
ஓ,
இதெல்லாம் பிரதர் ரொம்ப thanks brother. இதெல்லாம் ஒரு டிப்ஸு எங்களுக்கு. ஏன்னா இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சுங்களா, அப்போலேருந்தே கொஞ்சம் பயம், அந்த பயம் வந்துடுது. நீங்களாம் சொல்லும் போது தைரியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு 2 நாளாக நாங்கள் விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டோம் வீட்டில் தனியாக இருந்தார், அதனாலே இவருக்கு ஏதாவது ஆக்கிடுது போல். ஓகே பிரதர்ஸ், சிஸ்டர் பாய், சாப்பிடுங்க, குட் நைட். தலைவருக்கு தூக்கம் வருது. சேகர் பிரதர் ரொம்ப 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 இன்னைக்கு உங்களால் ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டோம். சிஸ்டர் பாய், குட் நைட், சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. ஓகே ஓகே சிஸ்டர், அவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுக்கணுங்களா? ஓகே சிஸ்டர், போய் சாப்பாடு கொடுத்துட்டு வாங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க சிஸ்டர். பை சிஸ்டர், காலைல பேசுவோம்.